ஏன் களை இலை இல்லாத ஒரு மரம் இல்லைங்க, எல்லாம் பட்டு தான் போவோம். இலை இல்லைன்னா மரம் என்ன ஆகும்? பட்டு தான் போவோம். அப்ப பட்டு போறதுதான் அவர் விரும்புறாரே தவிர அதை வந்து செழுமைப்படுத்துறதுக்கு இல்லை. அப்ப 2019 அவ்வளவு கடுமையா உழைச்சி பொருளாதாரத்தை இழந்த முட்டாளா?
அதை விடுங்க, இது என் கட்சி பிரச்சனை. விருப்பம் இருந்தா இருக்கலாம், இது ஜனநாயக இயக்கம், யாரும் வரலாம் போகலாம்.
அவங்க அறிக்கையில வெளியிடறதுக்கு பார்வை வந்து ஒருத்தர் நேரடியா சொல்லி தெரியலாம். வெறுப்பின் உச்சமாதான் அவங்க எதையும் பயன்படுத்தாத மனச்சோர்வுல அந்த மன காயத்துல வெளியாக.
ஓகே, kaliammal போன்றவர்களும் வெளியேறி இருக்காங்க நேற்றைக்கு, இன்னைக்கு நீங்களும் வெளியேறீங்க. அப்படி கட்சி உட்கட்சி ஜனநாயகமே இல்லைன்னு ஒட்டுமொத்தமா எடுத்துக்க முடியுமா? ஏன்னா இன்னைக்கும் கூட லட்சம் இளைஞர்கள் வந்து சீமானை ஃபாலோ பண்றாங்க. கட்சிகள் அப்படி என்ன நடக்குதுங்கிறத நீங்க ஓப்பனா பேசினா தானே மக்களுக்கு தெரியும்.
கூட இருந்தது யாருடைய பேச்சும் கேட்கலன்னா கட்சி அழிவு பாதைக்கு தான் போவோம். தொண்டர்கள் இல்லாத கட்சியை மட்டும் வச்சுன்னு பயன் இல்லை. அந்த காரணங்களுக்காக தான் நான் வந்து இன்னைக்கு வெளியேறணும்னு முடிவு பண்ணி வெளியேறாங்க. அவர் எப்படி பெரியார் மண்ணு ஒரு மண்ணுன்னு சொல்லிட்டு ஈரோட்ல போய் சொன்னாரோ அதே நிலைப்பாட்டை இன்னைக்கு Ranipettai யில வராரு. seeman எங்களுக்கு மண், பெரியார் உணர்வாளர்களுடைய ஒட்டுமொத்த குரலா இன்னைக்கு ஒழிக்கணும்னு காத்திருந்தேன், அதுக்காக ஒழிச்சேன். பைத்தியக்காரன் பேரறிஞரா, பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் சொன்ன எச் ராஜாவை பேரறிஞர்னு எந்த வச்சு சொல்றாரு? ரங்கராஜ் பாண்டேன்னு சொல்லிட்டு முன்வைக்கிறதெல்லாம் ஏற்புடையது அல்லைங்க. உங்களுடைய தனிப்பட்ட கருத்தா இருந்து நீங்க எதனா பேசலாம்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை நாம் தமிழர் கட்சியின் Ranipettai தொகுதியோட மாவட்ட செயலாளர் இன்றுதான் இப்பொழுதுதான் கட்சி விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறார். என்ன காரணம் என்று அவரிடம் கேட்போம் வாருங்கள். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
இப்ப நீங்க இப்ப கட்சியை விட்டு விலகிருக்கீங்க, என்ன காரணத்துக்கு விலகிறீங்க? உங்களுடைய அறிக்கையை பார்த்தோம். அந்த அறிக்கையில மிக முக்கியமான விஷயம் குறிப்பிட்டிருக்கீங்க. நாங்க ஐயா ஆனைமுத்து வழி வந்தவர்கள் ஆனைமுத்துல இணைந்து செயல்பட்டோம்னு சொல்றீங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னாக்கா, ஆனைமுத்துவோட பெரியார் பெருந்தொண்டர் என்பது யாருக்கும் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு நாள் என்ன செய்தீர்கள், ஏன் இவ்வளவு காலதாமதம் ஒரு கேள்வி இயல்பா எழுது இல்லையா? என்ன நடந்தது, எதற்காக வெளியேறினீங்க?
இயக்கங்களோட பயணிச்சு தவறான ஒரு அரசியல்ல வந்து எல்லாருமே போயிட்டு நின்று ஓட்டு அரசியல நிற்கும் பொழுது ஆட்சி அதிகாரத்தை பெற முடியல. அம்பேத்கர் சொன்ன மாதிரி ஆட்சி அதிகாரம் மிக வலிமையானது, அனைத்து துன்பங்களுக்கான பூட்டு திறவுகோலே அதுதான். அதை எட்டி பிடிக்கணும்ன்ற ஒரே காரணத்தினாலதான் ஒத்த கருத்து கொண்ட ஊழல் லஞ்சமற்ற நேர்மையான அரசு அமையுன்ற ஒரு நோக்கத்துலதான் ஐயா ஆனைமுத்து ஐயா கூட பயணிக்கும் போது அவர்கிட்ட சொல்லிட்டு தான் இதுல வந்து இணைஞ்சேன்.
இணையும் பொழுது இவர் என்கிட்ட பேசினது பெரியார் உணர்வாளர்கள் எல்லாம் வாங்க, அவங்களெல்லாம் வந்து ஒருமைப்படுத்தி பெரியார் நம்ம வழிகாட்டியா ஏத்துக்குன்னு பயணிப்போம் தான் ஒவ்வொரு மேடையிலையும் முழக்கு. ஆனால் அண்மை காலங்கள்ல முன்னுக்கு பின் முரணா தொடர்ந்து பேசி வர்றது ஏற்புடையது அல்ல. அவர் எப்படி பெரியார் மண்ணு ஒரு மண்ணுன்னு சொல்லிட்டு ஈரோட்ல போய் சொன்னாரோ அதே நிலைப்பாட்டை இன்னைக்கு Ranipettai யில வராரு. seeman எங்களுக்கு மண், பெரியார் உணர்வாளர்களுடைய ஒட்டுமொத்த குரலா இன்னைக்கு ஒழிக்கணும்னு காத்திருந்தேன், அதுக்காக ஒழிச்சேன்.
ஓகே, நேற்று Ranipettai யில தான் அந்த தகவலை சொல்றாரு. ஆனா அதுக்கு முன்னாடியே பெரியார் குறித்து பெரியார் சொல்லாததே ஒன்று சொல்லியிருக்காருல்ல, தங்கையோடும் போகலாம் தாயோடும் போகலாம் சொல்லியிருந்தார் இல்லையா? அந்த நேரத்துல உங்க நிலைப்பாடு ஏன் வெளிப்படுத்தலங்கிற ஒரு கேள்வி இயல்பா வருதா இல்லையா?
ஆமாங்க ஐயா, சரியான தருணம் பார்த்து தான் வெளிப்படுத்த முடியும்.
ஓ ஓ சரி சரி சரி.
அந்த ஒரு காலச்சூழ்நிலைக்காக காத்துட்டு இருக்கேன். ஏன்னா வந்து நான் வந்து இப்ப நீண்ட நேரம் ஒரு பாராளுமன்றம் ஒரு சட்டமன்றம் முழுக்க முழுக்க பயணிச்சு தெருத்தோறும் முழுக்க கட்சி கொள்கைகளை எடுத்துன்னு போகணுன்றதுக்காக தான் இவ்வளவு உழைச்சோம். தலைமைய கொஞ்சம் சரி செஞ்சிட முடியும்ன்றது காத்திருந்தோம். ஜனநாயக முறையில அவர் நடந்துப்பார் நினைச்சோம். ஆனா எதுவுமே நடக்கலன்ற முடிவுல தான் தோங்கித்தனமா கட்சி நான் தான்றது நான் தான் எந்த ஒரு இதுவும் வந்து வெளிப்படுத்த முடியாது. ஏன்னா ஒரு 25 பேர் கொண்ட குழுவோட தான் அந்த நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. அதுல ஒரு சிறந்த பேச்சாளரா இருக்கிறாரு, ஒரு முகமா இருக்கிறாருன்னா இவரை வந்து முன்னிலைப்படுத்துறாங்க. கூட இருந்தவங்க யாருடைய பேச்சும் கேட்கலன்னா கட்சி அழிவு பாதைக்கு தான் போவோம். தொண்டர்கள் இல்லாத கட்சியை மட்டும் வச்சுன்னு பயன் இல்லை. அந்த காரணங்களுக்காக தான் நான் வந்து இன்னைக்கு வெளியேறணும்னு முடிவு பண்ணி வெளியேறாங்க.
ஓகே, kaliammal போன்றவர்களும் வெளியேறி இருக்காங்க நேற்றைக்கு, இன்னைக்கு நீங்களும் வெளியேறீங்க. அப்படி கட்சி உட்கட்சி ஜனநாயகமே இல்லைன்னு ஒட்டுமொத்தமா எடுத்துக்க முடியுமா? ஏன்னா இன்னைக்கும் கூட லட்சம் இளைஞர்கள் வந்து சீமானை ஃபாலோ பண்றாங்க. கட்சிக்குள்ள அப்படி என்ன நடக்குதுங்கிறத நீங்க ஓப்பனா பேசினா தானே மக்களுக்கு தெரியும்.
ஏன் கட்சிக்குள்ள என்ன நடக்குதுன்னா அவர் ஒருத்தர் தான் எல்லாமே முடிவு பண்ணுன்றது பிறகு அப்புறம் ஜனநாயகம் எங்க இருக்குது? சர்வாதிகார போக்கு வந்து எப்படி ஏத்துக்க முடியும்? அதை வந்து எப்பவுமே எல்லாத்தையும் விவாதித்தம் பண்ணே நீங்க முடிவு பண்ணலாம். விவாதமே பண்ணாத முடிவு எப்படி பண்ண முடியும்?
ஓகே, இப்ப காளியம்மாளும் அவங்க நீங்க ஒண்ணு பெரியார் தொண்டர், ஆனைமுத்து வழியில் வந்தவர், அதனால் பெரியார் குறித்து seeman பேசுவ உடன்பாடு வெளியேறீங்க.
சொல்லுங்க ஐயா.
ஆனா kaliammal சீமான்ற வார்த்தையை கூட அதை பயன்படுத்தலையே, அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன அவங்க அறிக்கையில?
அதை பற்றி எங்களுடைய அவங்க அறிக்கையில வெளியிடறதுக்கு பார்வை வந்து ஒருத்தரே நேரடியா சொல்லி தெரியலாம். வெறுப்பின் உச்சமாதான் அவங்க எதையும் பயன்படுத்தாத மனச்சோர்வுல அந்த மன காயத்துல வெளியேற அன்பு தங்கை எல்லாம் சொல்லிட்டு தகாத வார்த்தைகளை முழுக்க முழுக்க பொய்யான ஒரு முகமூடியாதான் எங்களுடைய பார்வையில தெரிகிறாருங்க. எவ்வளவு நேசிச்சு வந்தோம், எவ்வளவு அவர் வந்து நாங்க கூர்ந்து கவனிச்சோம், ஒரு மாற்று அரசியலினுடைய முகமா அவர் இருப்பாருன்னு பார்த்தோம். அது முழுக்க முழுக்க அந்த முகம் வந்து பொய் முகமா தெரியும் பொழுது அதுல இருந்து வெளியேறது ஒண்ணுதான் சரின்னு சொல்லிட்டு இந்த முடிவு எடுத்தங்க.
ஓகே, நீங்க வெளியேறீங்க. அதாவது என்ன சொல்ல வர்றீங்கன்னா, நீங்க நேத்து கூட seeman என்ன சொல்றானாக்க, இது வந்து ஒரு கலையுதிர் காலம், போறவங்க போகட்டும், வந்தா வாங்கன்னு சொல்லுவோம், போகணும் போங்கன்னு சொல்லுவோம், யாரா இருந்தாலும் போய்க்கலாம், இல்ல எங்க பக்கத்துல கூட போகணும் ஒண்ணு சொல்ல மாட்டோம், எங்களை அதை பத்தி கவலை இல்லை, நாங்கள் வந்து நேர்கோட்டில் தான் செல்கிறோம், கலைகள் தான் போனா போகட்டும்ன்றாரே அவரு.
ஏன் களை இலை இல்லாத ஒரு மரம் இல்லைங்க, எல்லாம் பட்டு தான் போவோம். இலை இல்லைன்னா மரம் என்ன ஆகும்? பட்டு தான் போவோம். அப்ப பட்டு போறதுதான் அவர் விரும்புறாரே தவிர அதை வந்து செழுமைப்படுத்துறதுக்கு இல்ல. அப்ப 2019 அவளை கடுமையா உழைச்சி பொருளாதாரத்தை இழந்த முட்டாளா? 2021 சட்டமன்றத்துல தேர்தலில் நின்று உழைச்ச வேலையை இழந்து அந்த ஒரு வாழ்வாதார பெரியார் உணர்வாளர்கள் போனா போகட்டும்னு சொல்றாருங்க ஐயா. அவங்க யாரும் இருக்க தேவையில்ல. இது வந்து கலையுதிர் காலம் இலையுதிர் காலம்லாம் சொல்றாரு. எல்லாமே உதிர்ந்து போனா மரம் பட்டு தான் போவோம், மரம் வீணாதான் போவோம். நாங்க வந்து வீணாக்கிறதுக்காக எங்களுடைய உழைப்பையும் வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் இழந்து கட்டமைக்கணும், அந்த மரம் வந்து வேரூன்றி நிக்கணும், நிழல் தரணும், பழம் தரணும்னு தான் நினைச்சோம். அவரு வந்து அதை வந்து சகட்டு மேனிக்கு பேசுறதுக்கு ஏற்புடையதல்ல. முன்னுக்கு முன் மிரணா பேசுறது ரொம்ப வருத்தமா இருக்கு. பெரியாருக்கு சூரொட்டி ஒட்டினாரு, பெரியார் எங்கள் வழிகாட்டி அப்படின்னு சொன்னாரு. தலைவரா இருக்க முடியாது, வழிகாட்டியா இருக்கிறோம். அவர் தத்துவங்கள் தான் காலத்துக்கு சிறந்தது, பெண்ணடிமைத்தனம் எல்லாமே அவர் சொல்லிட்டு இப்ப வந்து 14 ஆண்டு கழிச்சு புத்தகத்தை நேத்து தான் வாசிச்சிச்சு, நான் புத்தகத்தை வாசிச்சேன், இதெல்லாம் அவர் சொல்லியிருக்கிறாருன்னு அவதூறு பரப்புறது ஏற்புடையதல்ல. நாளைக்கு அம்பேத்கரையும் இப்படிதான் சொல்லுவாரு, எங்கள் தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரனையும் இதுதான் சொல்லுவாரு. அதனால நீங்க முதல்ல படிங்க. படிக்காத கட்சி ஆரம்பிச்சது எங்க தப்பா உங்க தப்பா? ஆனா கட்சியில இருந்தவங்க யாருமே இதை ஏத்துக்கல. அவருடன் பயணிச்ச ஜெகதீச பாண்டியனா இருக்கட்டும், எல்லா முன்னோடிகளா இருக்கட்டும், எல்லாருமே என்ன பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒரு காலகட்டத்துல ஆனா இது சரியில்லைன்னா இதை விட்டுடுங்க, இதை பேசக்கூடாது, இந்த காலகட்டத்துக்கு ஏற்புடையது அல்ல. அவருடைய உழைப்பை கொச்சப்படுத்துவது, அவருக்கு இத்தனை ஆண்டு காலமா சமூகத்துக்கு ஆற்றிய பணியை நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். அதனால சில செய்திகளை முன்னுக்கு பின் முரணா நீங்க பேசுறது தவறுன்னு எவ்வளவு பேர் சுட்டி காட்டினாங்க. சுட்டி காட்டும் போது எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது அது அதிகார நோக்கை தான், அதிகார ஏகத்திரமா அவருடைய சுய இதுக்காக கட்சியில வந்து உழைச்சவங்களுக்கு கொஞ்சமாவது கூட இருக்கிறவங்களுக்கு அந்த ஏங்க ஒரு பொதுக்குழு இருக்கணும், அமைப்பா திரளணுங்க. ஒரு கட்சி வந்து அமைப்பா இருக்கணும். எந்த முடிவை எடுத்து அவர் அறிவிக்கிறதுக்கு உரிமை உண்டு. ஆனால் அந்த பொதுக்குழு, கட்டமைப்பு குழு, அந்த கூட இருக்கிற அந்த ஒரு முன்னோடிகளை ஒரு கலந்து யோசிச்சு அவங்களோட அறிவுரையை கொஞ்சமாவது பெறணும்.
இது வரைக்கும் செயற்குழு பொதுக்குழு எதுவுமே கூட்டப்படவில்லை. எந்த கூட்டமும் அவர் பேசிட்டு தான் போறாரே தவிர கருத்துக்களை கேட்பதில்லை.
இல்ல அவர் வந்து
அதனால வந்து அவருடைய பேச்சு வந்து மிகுந்த மனவேதனையும் மன உளைச்சலையும் அளிக்குது.
இல்ல ஒருத்தர் அதாவது அப்ப என்ன சொல்றாருன்னா, தமிழ் தேசிய வழியெல்லாம் சரியா தான் போய்கிட்டு இருக்கோம். இவர் நேத்து வெளியே உங்களை போன்று நேத்து வெளியேறிய மூன்று முக்கியமான பொறுப்பாளர் என்ன சொல்றாங்கனாக்க, அவர் வந்து பிஜேபியோட பி டீம் இல்ல ஏ டீமா மாறிட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு வந்து ஒரு மிகையான குற்றச்சாட்டா இல்லையா? அப்படி நம்ம வந்து seeman மீது அப்படி முத்திரை குத்த முடியுமா என்ன?
ஏங்க முத்திரை குத்துறதுக்கு இல்லைங்க. ஒருத்தர் வந்து நம்மளுக்கு ஆதரவு நிலைப்பாட்டுல இருக்கிறவங்க ஆதரவு தெரிவிச்சா பரவாயில்ல, எதிர் திசையில பயணிக்கக்கூடியவங்க ஆதாரத்தை நான் காட்டுறேன், ஆதாரத்தை நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏங்க நீங்க எல்லாம் காட்ட தேவையில்லைங்க, மக்கள் மட்டத்துல வச்சா நான் மக்கள் மட்டத்துல பேசிக்கிறேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல. பைத்தியக்காரன் பேரறிஞரா, பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் சொன்ன எச் ராஜாவை பேரறிஞர்னு எந்த வச்சு சொல்றாரு? ரங்கராஜ் பாண்டேன்னு சொல்லிட்டு முன்வைக்கிறதெல்லாம் ஏற்புடையது அல்லைங்க. உங்களுடைய தனிப்பட்ட கருத்தா இருந்து நீங்க எதனா பேசலாம். எங்களுடைய உழைப்பு இருக்குது. ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுடைய அந்த தன்னலம் பாராத சுயநலம் பாராது உழைக்கக்கூடிய எல்லாருடைய முகமா நீங்க இருக்கிறீங்க. அப்ப நீங்க பேசும்பொழுது அது வந்து சங் பரிவார்களுக்கும் பிஜேபிக்கும் விருந்தா அமையுமே தவிர ஒரு நாளும் தமிழ் தேசியம் வெல்லாது.
ஓகே, இப்ப இறுதியா வந்து இப்போ உங்களுடைய அடுத்த அரசியல் திசைவெளி பயணம் என்னங்கிற சொல்ல முடியுமா?
ஐயா, தம்பிங்களை திருத்துறதுதான் என்னுடைய முதல் பணி. இந்த மாயையிலிருந்து விடுபடணுங்க.
ஓ.
ஏன்னா ஒவ்வொரு தம்பிகளும் தன்னுடைய ஒரு நாள் வேலையும் கூலியும் விட்டுட்டு பொருளாதாரத்தை இழந்து வந்து களத்தில் நின்று தானே சூரட்டி அடிக்கிறது, தானே வந்து துண்டு பிரச்சாரம் பண்றது, மத்த கட்சிகள் எந்த கட்சிகளும் இல்லாத அளவுக்கு தன்னலமற்று இது உழைக்கிறதுக்கான ஒரு உண்மையை தம்பிங்க கிட்ட சொல்லணுங்க. அவங்க வந்து மாற்றி இவருடைய சிந்தனையை மாற்றினா மட்டும்தான் எல்லாத்துக்குமான ஒரு தீர்வா இது அமையும். அதனால மாற்று கட்சியில போறது பயணிக்கிறதெல்லாம் எனக்கு சாத்தியம் இல்லைங்க. என்னுடைய நிலைப்பாடுன்றது இப்போதைக்கு தம்பிங்களை இந்த மடைமாற்றத்துல இருந்து திருப்பணுங்க. கட்சியை இத்தனை பேர் போறாங்கன்னும் போது அவர் வந்து அதை யோசிக்கணும், தன்னுடைய நிலைப்பாட்டை மாத்திக்கணும்.
சீமான் காப்பாத்தணும்ன்றீங்களா?
என்னங்கய்யா?
இல்ல சீமான் இருந்து காப்பாத்தணும்ன்றீங்களா? ஆனா அவங்க எங்க அண்ணன் சொல்றதே சரி, வெளியே இல்ல எங்க அண்ணன் சொல்வதே சரி, நீ வெளியே போறவனா போங்கடான்னு சொல்றாங்களே, கமெண்ட் அப்படிதானே பண்றாங்க.
சொல்லுங்கய்யா. அது தவறுங்க ஐயா. ஐயா பெரியார் என்ன சொல்லிருக்காரு? பகுந்து ஆராய்ந்து யார் சொன்னாலும் கேட்காத, உன்னுடைய முடிவுல இருந்து போன்னு தான் சொல்றாங்க. இப்ப பதிவு போடுறாங்கன்னா தலைமையில ஒரு 4-5 பேர் அல்ல கைங்க வச்சு போறதெல்லாம் தம்பிங்க கிட்ட இருந்து காப்பாத்தணுங்க. அந்த மனநிலையில இருக்கிறாங்க. அந்த மனநிலையை வந்து ஆராய்ந்து பார்க்கணுங்க எந்த ஒரு செய்தியுமே. இப்போ நாம் இப்போ இவ்வளவு உழைச்ச ஒரு முட்டாளா வந்து ஒருத்தர் போறதுக்கு காரணம் என்னங்க?
ஓகே.
ஏங்க அதுதான் யோசிக்கணும் தம்பிங்க எல்லாரும்.
யாருமே உழைக்காத போல, கட்சிக்கு உண்மையும் நேர்மையுமா நிக்காத போல. அதை ஃபர்ஸ்ட் தம்பிக்கு புரிஞ்சுக்கணும். எதுக்காக வந்தோமோ அந்த வழித்தடமே மாறுது. எதுக்காக நம்ம பயணிச்சு வந்தோமோ அந்த வழித்தடம் மாறும்போது அதை வந்து கூட வந்து கை தட்டிட்டு போறதுக்கு நம்ம இந்த கட்சிக்கு பயணிக்கலைங்க. எதிர்த்து குரல் கொடுக்கணும். மண்ணுக்கேற்ற மார்க்சியத்தை கற்கணுங்க. பெரியாரும் அம்பேத்கரும் மார்க்சியம் இல்லாத தமிழ் தேசியம் வெல்லாது.
ஓ ஓ ஓகே, இறுதியா என்ன சொல்ல வரீங்க? இறுதியா என்ன சொல்றீங்க?
இறுதியா சொல்ல வர்றது, எத்தனையோ உழைப்புகளை தாண்டி தம்பிங்க கடுமையா உழைக்கிறாங்க. ஒரே ஒரு எல்லளவும் சமரசமின்றி நிக்கிறாங்க. அது யாருக்காக நிக்கிறோன்றத தம்பிங்க புரிஞ்சுக்கணும், பகுத்து ஆராயணும். அதனால தயவு செய்து இதை பார்க்கிற அத்தனை தம்பி தங்கிகளுக்கும் ஏதோ ஒரு வந்து குற்றச்சாட்டை அவதூற அவர் மேல பரப்பணும், எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லாத உண்மையும் நேர்மையுமா சொல்றோம். கட்சியில இப்ப அடிப்படையில கொள்கை முரண் வெகு சிறப்பா அவர் கட்டமைப்பார் என்ற நம்பிக்கையோட வந்த அத்தனை தம்பிகளும் அவருக்கு வந்து கைத்தட்டி அவர் சொல்றது எல்லாம் சரின்னு கேட்கக்கூடாது. அவர் பேட்டியில் கூட பிரபாகரனே சொன்னாலும் நான் வந்து எதிர்ப்பேன்னு சொல்றதுலாம் தவறுங்க. பிரபாகரன் ஒரு நாளும் வந்து பெரியார பார்த்துதான் நான் அந்த உணர்வே பெற்றேன்னு அவர் பதிவு பண்றாருங்க.
ஆமா ஆமா. ம் ம் ம்
பதிவுகளை மாற்றி அவர் வந்து குறியிடும் போது சுட்டி காட்டணும். வெறுமனே கை தட்டிட்டு நீர்த்து போக தான் செய்யறாரு.
ம் ம்.
ஆட்சி அதிகாரத்துல நீர்த்து போக தான் செய்யறாரே தவிர வலுப்பெற செய்யல.
ஓகே. ஓ
தம்பிங்க திருந்தணும், படிக்கணும். வெறும் ஒரு பேச்சுக்கு மட்டுமே இல்ல, ஆராய்ந்து முடிவு எடுக்கணும்.
ஓகே, உங்களுடைய கடுமையான விமர்சனங்களை சித்தாந்த ரீதியா முன்வைக்கிறீங்க. பெரியார் குறித்தும் மார்க்சியம் குறித்தும் அம்பேத்கரின் குறித்தும் இல்லாத தமிழ் தேசியம் வெல்லாதுங்கிறத பதிவு பண்றீங்க.
ஆமாங்க,
அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்கலத்துக்கு நேரம் ஒதுக்கியதுக்கு நன்றி சார்.
ஆமாங்க ஐயா. நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.